முன்பாதியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவி கலைவாணி என்பவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார், கொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு அதே வருஷத்தில் பின்பாதியில் கரூர் மாவட்டத்தில் இரட்டை கொலை நடக்குது. அப்பா பையன் கொல்லப்படுறாங்க. அந்த இரட்டை கொலை வழக்குக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், விசாரணை அதிகாரி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளரே உடந்தை அப்படின்னு பேசப்பட்டது. இந்த இரட்டை கொலை வழக்கை, கரூர் மாவட்ட இரட்டை கொலை வழக்கை மதுரை உயர்நீதிமன்ற கிளை தானாக முன்வந்து சூமோட்டோ வழக்காக விசாரித்தது. அந்த வழக்கு இன்னைக்கும் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் இது வரைக்கும் 10 பைசா தரல. நம்ம அந்த டாப்பிக்கே வரல. நீதிமன்றம் அதை பற்றி கவலைப்படல, அரசாங்கம் அதை பற்றி கவலைப்படல. நீதிமன்றம் அன்றைக்கி வழக்கை எடுத்துச்சு, விசாரிச்சுது, நிலுவையில் வச்சிருக்குது.